அப்பி யம அப்பி செஞ்சு யம அலா அங்க ஐயோ தா ஆமி.
அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஹிஜ்ரத்தை வைத்துத்தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆண்டின் துவக்கத்தை தீர்மானிக்கின்றார்கள். வருடங்கள் ஆரம்பிக்கின்ற போது ஹிஜ்ரி என்ற கணக்கிலே வருடங்கள் தொடங்குகிறது. எனவே வருடத்தின் தொடக்கத்தை கணிப்பிடுவதற்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததையோ, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்ததையோ, அவர் திருமணம் முடித்ததையோ இதையெல்லாம் கணிப்பிடாமல் ஒரு தியாகமும் வீரச் செயலும், ஒரு மனிதன் எவ்வளவு பாதிப்புக்குள்ளான ஒரு சம்பவம் தன்னுடைய நாட்டை விட்டு வெளியேறுவது என்பது, வாழ்வு நெருக்கடிக்கப்படுவது என்பது எவ்வளவு கஷ்டமான ஒரு விஷயம் என்பதை கருத்தில் கொண்டே ஹிஜ்ரி ஆண்டு தொடக்கப்பட்டது. ஹிஜ்ரி கணக்கை வைத்துத்தான் வருடத்தை நாம் தொடங்குகிறோம். ஆனால் இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி முதலாம் தேதி இது புது வருடம் என்ற கொண்டாட்டங்கள் நம்முடைய முஸ்லிம்களிடத்திலே வந்து கொண்டிருக்கிறது. Happy new year என்ற வாழ்த்துக்களும், அந்த எழுத்துக்களை ஒட்டி வியாபார நிலையங்களும், அந்த போஸ்டர்களை எடுத்து தன்னுடைய ஃபேஸ்புக்குகளிலேயும் இணையதளங்களிலும் இன்றைக்கு வியாபிக்க செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்நிய கலாச்சாரங்களை பின்பற்றுவதை விட்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். இது அடுத்தவர்களை அவமதிப்பது கிடையாது, அடுத்தவர்களை கேவலப்படுத்துவது கிடையாது. நாம் நம்முடைய மார்க்கத்தில் உறுதியாக இருப்பது. நீங்கள் Happy new year சொல்ல வேண்டாம், நத்தார் வாழ்த்து சொல்ல வேண்டாம், நீங்கள் அடுத்தவர்களுடைய பெருநாளை கொண்ட வேண்ட கொண்டாட வேண்டாம் என்றால் ஒரு சிலர் நினைக்கிறார்கள் இது சமுதாய ஒற்றுமைக்கு தடை, இது தீவிரவாதம், மற்றவர்களை நாம் எப்படி அவமதிப்பது என்று நினைக்கின்றார்கள். இது அவமானம் கிடையாது, இது தன்னம்பிக்கையும் சுய கௌரவமும் தான். நாம் பள்ளிவாசலுக்குள் தொழுகிறோம், அடுத்தவர்கள் நம்முடைய பள்ளிவாசலில் தொழவில்லை. நாம் அல்லாஹ்வை நம்புகிறோம், அடுத்தவர்கள் அல்லாஹ்வை நம்பவில்லை என்று அவர்களை நாம் கோவித்துக் கொள்வதும் நொந்து கொள்வதும் கிடையாது. அது அவர்களுடைய மனதுக்கு இஷ்டமாக இருந்தால் வருவார்கள், மற்றும்படி அவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்வோம். எனவே வாழ்த்து செய்தி செல்வது என்பது, Happy new year சொல்வது என்பது கூடாது என்றவுடன் பார்த்தீர்களா இவர்கள்தான் நாட்டை பிரிப்பவர்கள், குழப்படிக்காரர்கள் என்று ஒரு சிலர் நினைக்கிறார்கள். குழப்படி இல்லை, இது இருக்கக்கூடிய கொள்கையில் உறுதியாக இருப்பது. இது நாம் அடுத்தவர்களை திட்டவில்லை, அவமதிக்கவில்லை, ஏசவில்லை, அவர்களை தடுக்கவில்லை. அவர் அவருடைய மதத்தின்படி பொட்டு வைக்கிறார், அவரை அவமதிக்க கூடாது. நானும் பொட்டு வைக்கிறேன் என்று நாம் பொட்டு வைப்போமா? அவர் அவருடைய மதத்தின் சட்டப்படி அவர் வந்து கையெடுத்து கும்பிடுகிறார், நாமும் மதிக்க வேண்டும் என்று கையெடுத்து கும்பிடுவோமா? இல்லையே. உன்னுடைய மார்க்கம் உனக்கு, என்னுடைய மார்க்கம் எனக்கு, அவ்வளவுதானே. இது அவமானம் கிடையாது. அந்நிய மத கலாச்சாரத்தை நாம் பின்பற்றக்கூடாது. நாம் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்வோம், நாம் நல்ல முறையிலே அடுத்தவர்களோடு புன்னகையோடு பேசிக்கொள்வோமே தவிர அடுத்தவர்களுடைய கொண்டாட்டம் இதையெல்லாம் நாம் எடுத்து நடப்பது இந்த மார்க்கத்தில் நமக்கு வழிகாட்டிய விடயம் அல்ல என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது நமக்கு புது வருடம் கிடையாது, இது நமக்கு new year கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டி நமக்கு வாழ்த்து சொல்லி தந்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த வாழ்த்து எல்லா காலத்திலும் எல்லா நேரத்திலும் மரண வீட்டில் இருப்பவனுக்கும் சந்தோஷமான நிகழ்ச்சியில் இருப்பவனுக்கும் பொருத்தமான ஒரு வாழ்த்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, உனக்கு சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக என்று. இடிவிழுந்து அழுது கொண்டிருப்பவனுக்கும் இது பொருந்தும், சந்தோஷத்தில் மிகைப்பவனுக்கும் இது பொருந்தும். ஆனால் Happy New year என்ற அந்த வாழ்த்தை இன்றைக்கு மரணத்தை எடுத்துவிட்டு தந்தையை இழந்துவிட்டு தலைமாட்டு அடியிலே அழுப்ப அழுத்து கொண்டிருப்பவனுக்கு போய் Happy New year என்று சொல்ல முடியுமா? என்னடா Happy New year, வாப்பா மௌத்தா இருக்கிறார், என்ன Happy New year என்று கேட்பான். இந்த இஸ்லாம் சொன்ன முகமன் இருக்கிறதே அது எல்லாருக்கும் பொருத்தம். மையத்து வீட்டிலும் சொல்லலாம், திருமண வீட்டிலும் சொல்லலாம், ஏழை பணக்காரன் எல்லோருக்கும் சொல்லலாம், தேவையுள்ளவனுக்கும் சொல்லலாம், தேவை நிறைந்து கிடைப்பவனுக்கும் சொல்லலாம். இன்னும் உங்களுக்கு சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்வோம். அதுதான் எல்லா காலத்துக்கும் பொருத்தமானது. இந்த Happy New year, இந்த நத்தார் வாழ்த்துக்கள், இந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள், இதுவெல்லாம் யாரு சொன்னாலும் நாம் கண்டுக்காமல் இருக்க வேண்டும். நாம் அதை சொல்லி முந்திருக்க கூடாது. ஒரு சிலர் சிலர் வீட்டிலே நத்தாருக்குரிய படங்களை வைத்து பண்டிகைகளுக்கு இடம் வைப்பது போன்று மரங்கள் வைத்து பல்புகள் அலங்கரித்து நத்தார் வாழ்த்துக்கள் சொல்லி அவர்கள் சமய நல்லிணக்கம் காட்டுகிறார்கள். சமய நல்லிணக்கம் இப்படி காட்டுவதல்ல, சமய மற்ற சமயத்தவர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்வதுதான், அதுதான் நல்லிணக்கமே தவிர அவன் வணங்குவதை வணங்குவதும் அவன் எடுக்கும் கலாச்சாரத்தை தொடுக்கி வைப்பதும் அல்ல. நம்முடைய கலாச்சாரத்தில் உறுதியாக இருந்தால்தான் நாம் உறுதியானவர்களை தவிர அடுத்தவர்களை ஏமாற்றி அவர்களுக்கு செக்குக்கு காசு போடாம புறாடு பண்ணி கடனை வாங்கிட்டு கொடுக்காம விட்டு ஏமாத்தி அடுத்தவன் பொண்ணை சைட் அடிச்சு அடுத்தவன் குடியை கெடுத்து மோசடி பண்றது இதுதான் பிழை. அது செய்யாம நல்ல மனிதர்களாக இருந்தால் கண்டிப்பாக நாம் எப்போதும் ஏற்றுக்கொள்ளக்கூடப்படக்கூடியவர்களாக இருப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரை ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.